கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். பிரியமானவர்களை, நாம் ஒருவரை ஒருவர் மன்னிக்க வேண்டும் என்று இயேசு கூறுகிறார். மன்னிப்பு இது தவறு செய்தவனையும் விடுவிக்கிறது, பாதிக்கப்பட்டவனையும் பழிவாங்கும் உணர்விலிருந்து விடுவிக்கிறது. மன்னிக்கின்ற மனம் நம்மிடம் தானாக வருவதில்லை, இறைவனுடைய தயவினாலே நமக்கு கிடைக்கிறது. இயேசு சிலுவையில் தொங்கிய போதும் தன்னை துன்புறுத்தியவர்களையும் தன்னை நிந்தித்தவர்களையும் மன்னித்தார். அவர்களை சபிக்கவில்லை, பழிவாங்கவும் இல்லை. அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், அவர்களை மன்னியும் என்று வேண்டினார். ஆனால் நாமோ மற்றவர்களை மன்னிப்பதில்லை. நம்மை துன்புறுத்தியவர்களை பழிக்கு பழி வாங்குகின்றோம். அதை மறக்காமல் நினைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நாம் ஒருவரை ஒருவர் மன்னித்து அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இயேசுவை போன்று மன்னிப்பின் முன்மாதிரியாய் வாழ்ந்து காட்ட வேண்டும். அன்பு இறைவா, எங்களிடையே வேரூன்றி இருக்கும் கசப்புகள், விரோதங்கள், பகை உணர்வு எல்லாவற்றையும் மாற்றி மன்னிப்பு என்ற மனப்பக்குவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் இறைவா. ஆமேன்.